Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக ஒரு ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 கப்பு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு வந்து கடலை மாவு, அது கூடவே 1 கப்பு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு. 3 கப்பு பச்சரிசி மாவு, 1 கப்பு கடலை மாவு, 1 கப்பு பொட்டுக்கடலை மாவு. அதுக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்த வெள்ளை எள்ளு அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க சாப்பிட்றப்ப. கூடவே கொஞ்சமாக அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நீங்கள் கையில் கலக்கணும்னாலும் கலக்கலாங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூடவே தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடாக இருக்கணும். அது வந்து நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மறுபடியும் விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கை வச்சு கலந்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். அதுக்காக விஸ்க் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது தண்ணியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 280 ml. அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மாவு வந்து அழுத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே விரல வந்து உள்ளே வந்து பதியணும். அந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும் போதுங்க. மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா மாவு வந்து எல்லாம் ஒன்றை போல் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நாம் முறுக்கு குழாய் எடுத்துருக்கோம் பாருங்கள். அதில் ரிப்பன் பக்கோடா புழியிற அந்த தட்டை எடுத்துகிட்டு நம்ம ஓரளவுக்கு மாவு போட்டு முக்கால் அளவில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வச்சு நம்ம மாவு பிசைகிறப்ப ஈஸியாக இருக்கும். மாவு வந்து வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான். எடுத்து எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா ஹையில் வச்சுட்டு மீடியம் சைஸில் வச்சுருக்கேன். வச்சு இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தடவை பிழிஞ்சு எடுத்துகிட்டு அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம் தான் அது நம்ம வேகத்துக்கு. ஒரு பக்கம் அப்படியே திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நான் சொன்னது போல் வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வாரத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மொறுமொறுப்பு கிறிஸ்மஸ் அப்படியே இருக்குங்க. அதில் வந்து குறையவே குறையாது. நம்ம அந்த அளவுக்கு மாவெல்லாம் கரெக்டாக அளவு பார்த்து செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மொறுமொறுப்பும் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே நாம ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ மறுபடியும் வந்து ரெண்டாவது பேட்ச் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுட்டு மீடியம் சைஸில் மாற்றிக்கோங்க. ஸ்லோவில் மட்டும் வச்சுட்டு அதையும் எண்ணெய் வந்து அப்படி குடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் ஹையில் வச்சுட்டு நீங்கள் மீடியம் சைஸ் வச்சுடுங்க. அதை நம்ம பிழிஞ்சு எடுத்தோம்னா நமக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கும் பொரிக்கிறப்ப. அவ்வளோதான், வெந்து வந்திருக்கு. மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து நீங்கள் மறுபடியும் பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ நாம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட பொரித்து எடுத்து நம்ம நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா பொரித்து எடுத்துருக்கோம். அப்படியே ஸ்லோ பண்ணி விட்டுருங்க, இல்லை வந்து அந்த எண்ணெய் வந்து மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இதை எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த ரிப்பன் பக்கோடா மேலே அப்படியே தூவி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மொறுமொறுப்பு தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு அப்படியே கையில் போட்டு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தால் நம்ம ATN Magi Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.